இன்றைய கனேடிய செய்திகள். தலைப்புச் செய்திகள். கனடாவில் அதிவேக நெடுஞ்சாலையில் வீழ்ந்து கிடந்த வீடு, வாகன ஓட்டுநர்கள் அதிர்ச்சி. ஏர் இந்தியா விமானம் விபத்து, கனடியர் உட்பட இருநூற்று நாற்பதுக்கும் அதிகமானோர் இறப்பு, அதிர்ச்சியில் மக்கள். கனடாவில் ஐகேயா விற்பனை செய்த ஒரு பொருளை திரும்ப பெறுகிறது. டொராண்டோவில் பிரம்மாண்ட திறந்தவெளி திரைப்பட மற்றும் கலை விழா விரைவில். இந்த வாரம் டொராண்டோவில் பதினைந்து வெளிப்புற பொது நீச்சல் தடாகங்கள் திறப்பு. கனடா வரலாற்றில் அதிக பெறுமதியான போதைப்பொருள் கடத்திய ஒன்பது கடத்தல்காரர்கள் கைது. அதிவேக நெடுஞ்சாலை ஃபோர் ஹண்ட்ரடில் பயங்கர விபத்து, போக்குவரத்து ஸ்தம்பிதம். கனடாவில் அதிவேக நெடுஞ்சாலையில் வீழ்ந்து கிடந்த வீடு, வாகன ஓட்டுநர்கள் அதிர்ச்சி. கனடாவின் ஒரு அதிவேக நெடுஞ்சாலையில் வித்தியாசமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஹைவே நைன்டி செவனில் கெலோனா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அருகே ஒரு நடமாடும் வீடு அதை ஏற்றி சென்ற ட்ரக்கில் இருந்து தவறி வீழ்ந்தது. இதனால் சில மணி தியாலங்கள் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த விசித்திரமான சம்பவம் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. போலீசார் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்தியாவின் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் எழுநூற்று எண்பத்தி எட்டு எட்டு ட்ரீம்லைனர் விமானம் இன்று பிற்பகல் விபத்துக்குள்ளானது. புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே தீப்பற்றி எரிந்த இந்த விமானத்தில் இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் பயணித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. விமான நிலையத்திற்கு அருகே உள்ள மெடானி நகர் குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்துள்ளது. மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இதுகுறித்து ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். கனடாவில் ஐக்கிய நிறுவனம் தனது பூண்டு அழுத்தும் கருவியை திரும்பப் பெறுகிறது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட இந்த கருப்பு நிற பூண்டு அழுத்தும் கருவியிலிருந்து சிறிய உலோகத் துண்டுகள் கழன்று விழும் அபாயம் உள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் ரசீது இன்றி பொருளை திரும்பக் கொடுத்து முழு பணத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என ஐகேயா தெரிவித்துள்ளது. வாடிக்கையாளர் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிப்பதாக ஐகேயா கூறியுள்ளது. டொராண்டோவின் டிஸ்டிலரி டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதம் லவாசா இன்க்ளூசிட்டி ஃபெஸ்டிவல் தொடங்குகிறது. ஜூன் இருபத்தி ஏழு முதல் ஜூலை இருபது வரை நடைபெறும் இந்த விழாவில் திறந்தவெளி சினிமா, இசை, கலை மற்றும் நடனம் என பல அம்சங்கள் இடம்பெறும். நாப்போலி, நியூயார்க் மற்றும் ஜூலியட் அண்ட் ரோமியோ போன்ற படங்களின் வட அமெரிக்கா மற்றும் கனடிய அறிமுக திரையிடல்கள் இடம்பெறும். சிறப்பு விருந்தினராக சூசன் சரண்டான் கலந்து கொள்ள உள்ளார். கோடைக்காலம் நெருங்கிவிட்ட நிலையில் டொராண்டோவில் வெளிப்புற பொது நீச்சல் தடாகங்கள் திறக்கப்படுகின்றன. ஜூன் பதினான்கு சனிக்கிழமை முதல் பதினைந்து நீச்சல் தடாகங்கள் பகுதி நேர அட்டவணையில் திறக்கப்பட்டு செப்டம்பர் நடுப்பகுதி வரை இயங்கும். எஞ்சிய நீச்சல் தடாகங்கள் ஜூன் இருபத்தி ஒன்று அன்று திறக்கப்பட்டு ஜூன் இருபத்தி ஏழு முதல் அனைத்து தடாகங்களும் முழுமையாக செயல்படும். பீல் போலீசார் மேற்கொண்ட ப்ராஜெக்ட் பெலிகன் விசாரணையில் அமெரிக்க எல்லையிலிருந்து வர்த்தக ட்ரக்குகள் மூலம் கனடாவுக்கு கடத்தப்பட்ட சுமார் ஐநூறு கிலோகிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. பீல் போலீஸ் சீஃப் நிஷான் துரையாப்பா இது போலீஸ் வரலாற்றில் மிகப்பெரிய போதைப்பொருள் கைப்பற்றல் என தெரிவித்தது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டு முப்பத்தைந்து கிரிமினல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றன.
ஒன்டேரியோவின் ஹைவே ஃபோர் ஹண்ட்ரடில் பேஃபீல்ட் அருகே பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. வடக்கு நோக்கிய பாதையில் சென்ற ஒரு டிராக்டர் ட்ரெய்லர் மீடியனை கடந்து தெற்கு நோக்கிய பாதையில் சென்று போக்குவரத்து வாகனங்களுடன் மோதியுள்ளது. இந்த விபத்தில் மேலும் ஐந்து வாகனங்கள் சம்பந்தப்பட்டுள்ள நிலையில் ஒருவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். விபத்து காரணமாக அனைத்து தெற்கு நோக்கிய பாதைகளும் மூடப்பட்டுள்ளன.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.